வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கஜகேசரி யோகம். சந்திரனால் ஏற்படக்கூடிய முக்கியமான யோகங்களில் இந்த கஜகேசரி யோகமும் ஒன்று. சிங்கத்தையும் யானையும் உருவகப்படுத்தி இந்த யோகம் சொல்லப்படுது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவில் ஷேரும் பண்ணுங்கள். கஜகேசரி யோகம் ஒரு ஜாதகத்தில் சந்திரனுக்கு குரு கேந்திரம் என்னும் 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீட்டில் இருந்தால் இந்த யோகம் உண்டாகும். இதை கொஞ்சம் தனியாக பிரீஃபாக பார்க்கலாம். சந்திரனுக்கு 4இல் குரு இருந்தால் நல்ல சுகவாசியாக இருப்பீங்க. சரிங்களா? உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனும் குருவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வீடுகளை கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். நிறைய வீடுகளை வாங்குகிற யோகமும் உண்டாகும். தாயின் அன்பு அரவணைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாயினுடைய சொந்தங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். நல்ல வேலை, கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? தலைமை பொறுப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்குது. வண்டி வாகன யோகங்கள் கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? நல்ல வண்டி, ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ராயலான வண்டின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான வண்டி வாகன யோகங்கள் கண்டிப்பாக உருவாகும். வண்டியால் எந்த ஒரு பிரச்சனைகளும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. சரிங்களா? இது சந்திரனுக்கு குரு 4இல் இருந்தால். சந்திரனுக்கு குரு 7இல் இருந்தால் என்ன மாதிரியான யோகங்கள் உண்டாகும்? ஒரு நல்ல மனைவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுடைய மதிப்பு உயரும். ஒரு நல்ல மனைவியாக மட்டும் இல்லாமல் நல்ல குடும்ப பெண்ணாகவும் உங்களுடைய மனைவி இருப்பாங்க. சரிங்களா? நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் இருவரும் கண்டிப்பாக வாழ்வீர்கள். கூட்டு தொழில் மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய உச்சத்தை கண்டிப்பாக அடைவீங்க. சரிங்களா? கூட்டாளிகள் மூலமாகவும் உங்களுக்கு நற்பெயர்கள் உண்டாகும். அவர்களால் கூட்டு தொழில் செய்து மிகப்பெரிய வெற்றிகளையும் நீங்கள் காண்பீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும். சரிங்களா? நீங்கள் உங்களோட ஒய்ஃபை நல்லா சந்தோஷமாக வச்சிருக்கும் போது ரொம்ப நல்லவங்கப்பா, ரொம்ப ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்கிறாங்க, அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய மதிப்பு உயரும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும். ஏன்னா 7ஆம் இடம் சமுதாயத்தை குறிக்கிற இடம். சரிங்களா? ஸோ அதனால் நிச்சயமாக உங்களுடைய மதிப்பு உயரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. 7ஆம் இடத்தினால் ஏற்படும் நற்பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். சார், இது பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடம் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் சந்திரன் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து வழிநடத்துவார். 30 வயசுக்கு மேலாம் வந்து லக்னாதிபதியும் சேர்ந்து சந்திரனும் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து வழிநடத்துவார். அப்படின்ற பட்சத்தில் அது சந்திரனுக்கு 7ஆம் இடம் அப்படின்றதுனால உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. சந்திரனுக்கு 10ஆம் இடத்தில் குரு. பொதுவாக இந்த கஜகேசரி யோகம் தான் மிகப்பெரிய யோகமாக கருதப்படுது. நல்ல அரசாங்கத்தில் உயர் பதவிகள், நீங்கள் சொந்தமாக தொழில் வச்சா கூட மிகப்பெரிய மேன்மை வந்து உங்களுக்கு இருக்கும். நல்ல வாழ்க்கை அமையும். சரிங்களா? நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து அமையும். ஒரு நல்ல தொழில் மட்டும் இல்லாமல் வேலைக்காரர்களும் நல்லவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? 10ஆம் இடத்தில் குரு இருப்பது உங்களுக்கு கௌரவமான வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற இடங்களில் விட இந்த சந்திரனுக்கு 10இல் குரு இருப்பது மிகப்பெரிய யோகமாக கருதப்படுது. இந்த கஜகேசரி யோகத்தில் வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்களுடைய நற்பெயரால் நீங்கள் ரொம்ப நல்லவர்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான கௌரவம், முக்கியத்துவம் சமுதாயத்தில் வந்து கிடைக்கிறதுனால அதை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் அதிகமாக இருப்பார்கள். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நெருங்கிய சொந்தங்களுக்கே என்ன இது இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ வந்து உயர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நெருங்கிய சொந்தங்களே வந்து உங்களை ஒரு பொறாமை எண்ணங்களோட பார்ப்பாங்க. சரிங்களா? நீங்கள் வளர்றது மற்றவங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். இது அதிகமாக வலுவோடு இருந்ததுன்னா, அதாவது இந்த குரு இல்லைன்னா சந்திரன் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஆட்சி பெற்று இருந்தாங்கன்னா இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? உங்களை பார்த்து பொறாமைப்படுறவர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி யோகங்களும் உண்டாகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வந்து கண்டிப்பாக அமையும். இந்த முக்கியமாக 4, 10 இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை நல்லதாகவே அமையும். சரிங்களா? 7ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லது தான். ஆனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கௌரவமாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்து அதிகமான கௌரவம் வந்து கொடுக்கப்படும். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை கட்டுப்படுத்துவாங்க சில நேரத்தில். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரீப்ளை கொடுக்குறேன். நன்றி.